அட்சய திரிதியை என்பது ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதிலும் இந்த ஆண்டு மே 10ஆம் தேதி வரும் அட்சய திரிதியை அன்று பலவிதமான யோகங்கள் ஒன்று கூட உள்ளன. இது சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறது. மகாலட்சுமியின் அருள் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்க உள்ளதால் உங்களின் வாழ்க்கையே மாறப்போகிறது என்றே சொல்லலாம். அட்சய திரிதியை சிறப்புகள். தீபாவளி, தந்தேராஸ் போன்று மிகவும் புனிதமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள் அட்சய திரிதியை. சித்திரை மாத வளர்ப்பிறையில் வரும் திருதியை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணையும் நாளை அட்சய திரிதியை நாளாக குறிப்பிடுகிறோம். இது மிகவும் மங்களகரமான நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, புதிய வீடு, அலுவலகம், சொத்துக்கள், புதிய வாகனங்கள் போன்றவற்றை வாங்குவது மக்களின் வழக்கமாக உள்ளது. அட்சய திரிதியை நாளில் எதை செய்தாலும் அதன் பலன் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதால் இந்த நாளில் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக லட்சுமி பூஜை செய்கிறார்கள். தங்கம் போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்குவது மட்டுமின்றி ஜெபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானதர்மம் ஆகியவை செய்வதற்கும் ஏற்ற புண்ணிய நாளாக அட்சய திரிதியை நாள் கருதப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை தரப்போகும் அட்சய திரிதியை. இந்த ஆண்டு அட்சய திரிதியை மே 10ஆம் தேதி வருகிறது. இந்த ஆண்டு மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையில் அட்சய திரிதியை வருவது மிகவும் விசேஷமானதாகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமியின் அருளும் சுக்கிரனின் ஆதிக்கமும் நிறைந்த நாளாகும். இதனால்தான் மங்கள காரியங்களை வெள்ளிக்கிழமையில் செய்வது சிறப்பானது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதோடு அட்சய திரிதியை நாளில் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது அனைத்து ராசிகளிலும் குறிப்பிட்ட சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அதோடு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மகாலட்சுமியின் அருளையும் அள்ளி தரப்போகிறது. அட்சய திருதியையில் உருவாகும் யோகங்கள். ஜோதிட சாஸ்திரப்படி மே 10ஆம் தேதி ரிஷப ராசியில் சந்திரன் குரு சேர்க்கை நடைபெற உள்ளதால் கஜகேசரி யோகமும், மேஷ ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைவால் சுக்ராதித்ய யோகமும் உருவாக உள்ளது. அது மட்டுமல்ல, செவ்வாய் புதன் இணைவால் தன யோகமும், கும்ப ராசியில் சனி அமர்வதால் ஷஷ யோகமும், மீன ராசியில் இருக்கும் செவ்வாயால் மாளவிய ராஜயோகமும் உருவாக உள்ளது. இத்தனை யோகங்களும் ஒரே நாளில் கூடி வருவதால் 3 ராசிகளுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தப் போகிறது. அட்சய திருதியில் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். மேஷம். அட்சய திரிதியை அன்று உருவாகும் தன யோகத்தால் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்படப் போகிறது.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏற்கனவே மே 1 இம் தேதி நடைபெற உள்ள குருப்பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான நல்ல பலன்களை அள்ளித்தர உள்ள நிலையில் இதைத் தொடர்ந்து வரும் அட்சய திருதியையும் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவதாக அமையப் போகிறது. ரிஷபம். அட்சய திருதியை அன்று உருவாகும் யோகங்கள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். பொருளாதார நிலை, வேலை மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அட்சய திருதியை நாளில் லட்சுமி பூஜை செய்து மகாலட்சுமியை மனதார வழிபடுவதால் கூடுதல் நற்பலன்களை பெற முடியும். இந்த சமயத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி என அனைத்து கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். மீனம். அட்சய திருதியை அன்று உருவாகும் ஷஷ யோகம் மற்றும் மாளவிய ராஜயோகத்தால் மீன ராசிக்காரர்களின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இது அவர்களின் வாழ்வில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வீட்டிலும் வெளியிலும் மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு இனி பலன் கிடைக்கும். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இனி முடிவு ஏற்படும். குடும்பத்தினர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். அட்சய திருதியை அன்று அமையப் போகும் யோகத்தால் இனி உங்களின் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி குவியப் போகிறது.